ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, அத்தியாயம் ஏழு. என்னை கட்டிக்கிறதா இருந்தால் தான் வீட்டை விற்று கொடுப்பேன் என்று சொல்கிறது அசிங்கம் ஆச்சி. இந்த ஜென்மத்தில் அவர்தான் என் புருஷன் அப்படின்னு அந்த கடவுள் முடிச்சு போட்டிருந்தா நடக்கும். இல்லைன்னா யார் நினச்சாலும், ஏன் மச்சான் நினச்சா கூட நடக்காது. அப்புறம் ஏன் அவர்கிட்ட அப்படியெல்லாம் உறுதி கேட்கணும்? அது அசிங்கமாக படுது எனக்கு என்று அவள் சொல்ல, அது பெரியவர்களுக்கு சரியாக தோன் சரியாகத்தான் தோன்றியது. அவன்தான் அவளுக்கு புருஷன் என்று கடவுள் தீர்மானம் பண்ணி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா யார் நினைச்சாலும் முடியாது. அப்படி இருக்கிறப்ப அவ ஆசையை கெடுப்பானேன்? அதுவும் ஆச்சி அப்பச்சி இருவருக்கும் அவன் மேல் நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவன் கட்டிக்கலை என்றாலும் கண்டிப்பாக இவளுக்கு கல்யாணம் பண்ணுற செலவை ஏற்றுக்குவான் என்ற நம்பிக்கை உண்டு. எனவே சரி என்று அவர்கள் ஒப்புக்கொள்ள பூமதிக்கு அத்தனை சந்தோஷம். பூமதி, அந்த வீட்டை நீ விற்கிறதா இருந்தா உன் சித்தப்பன் கிட்டத்தான் விற்கணும், அதுதான் நியாயம் என்றார். ஆமா, ஆனால் அவங்க சரியான விலைக்கு கேட்க மாட்டாங்க அப்பச்சி, காசும் கொடுக்க மாட்டாங்க என்றாள். அப்போ புரோக்கர் கிட்ட சொல்லித்தான் பார்க்கணும். இல்லை பச்சி, யார் வீட்டை பார்க்க வந்தாலும் பார்க்கவே விடமாட்டாங்க. இதை வேற மாதிரி தான் பண்ணணும். அப்பச்சி என்ன விலை போகும் அப்படின்னு முதல்ல நீங்கள் ஆளை கூட்டிக்கிட்டு போய் பார்த்து விலையை முடிவு பண்ணுங்க. வீட்டை பார்க்க ஆள் கூட்டி போகும்போது அவங்க கேட்பாங்க, வீட்டை நான் வாங்க போறேன்னு சொல்லுங்க. வேற யாராவது வாங்கினா அதையும் இதையும் சொல்லி மிரட்டி வீட்டை வாங்க விடாமல் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வாங்குறதா சொன்னால் வாயை மூடிக்குவாங்க என்றாள். ம், இதுவும் நல்ல ஐடியா தான் என்றார் அப்பச்சி. மச்சான் நாளைக்கு ஊருக்கு போயிரும், போன பிறகு போங்க. மச்சான் இருக்கும்போது போனா மச்சாங்கிட்ட சண்டை போடுவாங்க என்றாள். அதன்படி மறுநாள் சக்திவேல் சென்னைக்கு கிளம்பி விட்டான். அப்பச்சி ஆட்களை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு வந்தார். அப்பத்தா அவரை பார்த்ததும் வாங்கப்பச்சி என்றார். ஆமாம்மா, பூமதி வீட்டை விற்க போகுது, அதுதான் ஆட்களை கூட்டி வந்தேன் என்றார். என்னது, வீட்டை விற்க போறாளா? என்கிட்ட எதுவும் சொல்லலையே என்று அப்பத்தா சொல்ல, தெரியலை என்றவர் வீட்டிற்குள் போய் ஆட்களை வைத்து வீட்டை பார்த்தார். என்னத்த, எதுக்கு அப்பச்சி வந்து வீட்டை பார்க்குறாங்க என்று சின்ன மருமகள் கேட்க, பூமதி வீட்டை விற்க போறாளா என்றதும் என்னது என்று தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. என்ன அத்தை இது, திடீர்னு குடியிருக்கிற வீட்டை வித்துட்டு வேற எங்கே போக போறாளாம் என்று ஆங்காரமாக கேட்க, அவன் ஏன் வீட்டை விட்டு போகணும், அவளுக்கு கல்யாணம் ஆகும் வரை இந்த வீட்டில் தான் இருப்பா என்றார் அப்பச்சி.
நீங்க சொல்றது எதுவும் எனக்கு புரியலையே. வீட்டை வித்துட்டா அப்புறம் எப்படி அவ இங்கே இருக்க முடியும் என்று சித்தி கேட்க, ஆமா வீட்டை வித்துட்டா வாங்கினவங்க வீட்டை எடுத்துக்குவாங்களே என்று அப்பத்தா கேட்க, ஆமாம்மா உங்க சின்ன மகன்தான் இந்த வீட்டை வாங்கணும். ஏன்னா பத்திரப்படி உங்க சின்ன மகனுக்கு பாதியும் பெரிய மகனுக்கு பாதியும். ஆனால் உங்கள் சின்ன மகனுக்கு வாசல் எதுவுமே இல்லை. இந்த வீட்டை பூமதி வித்துட்டா உங்களால் இந்த வீட்டுக்குள்ளே போகவும் வழி இல்லை, வெளியில் வரவும் வழி இல்லை. அதுக்காக உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் ஒழுங்காக காசு கொடுக்க மாட்டீங்க. அதனால் நானே வாங்கிக்க போகிறேன். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது உங்களுக்கு. இடையே கதவை அடைக்க போகிறேன். அப்புறம் இந்த வாசலை பயன்படுத்தக்கூடாது. இடையே சுவர் வைக்க போகிறேன். சொல்லலைன்னு என்ன சொல்லக்கூடாது. வீட்டை வாங்கி கொஞ்சம் வேலை பார்த்து ரெண்டு பகுதியாக பிரித்து வாடகைக்கு விட போகிறேன். ஒரு வீட்டில் பூமதி குடியிருக்கும் என்றார். உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுங்க, அடுத்த வாரம் வீட்டை என் பேருக்கு ரெஜிஸ்டர் பண்ண போறேன் என்றார். இதை கேட்டதும் சித்திகாரிக்கு மயக்கமே வந்துருச்சு. அப்பச்சி சென்றதும் மாமியாரிடம் திட்டி தீர்த்தார். நீங்க உயிரோட இருக்கும்போதே விற்கிறேன்னு சொல்லி இருக்கிறா, என்ன கொழுப்பு அவளுக்கு. சித்தப்பான்னு ஒருத்தர் வீட்டில் இருக்காரே, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணுச்சா அவளுக்கு? உங்க பேத்தி எல்லாம் திமிர், சம்பாதிக்கிற திமிர். இப்ப எதுக்காக அவ இந்த வீட்டை விற்கணும் என்று கேட்க, தெரியலையே என்றார் அப்பத்தா. அன்று வீட்டிற்கு வந்த கணவனிடம் விஷயத்தை சொல்ல அவரும் உண்மையில் அரண்டுதான் போனார். உண்மையில் அந்த வீட்டின் முக்கால்வாசி பூமதியின் அப்பாவின் பூமதியின் அப்பாவிற்குத்தான், கால்வாசிதான் அவ இவர்களுக்கு. ஏனென்றால் சித்தப்பா தொழில் தொடங்க காசு வாங்கினார் அண்ணனிடம். அந்த காசை திருப்பி கொடுக்க தம்பிக்கு மனம் இல்லை. அப்படியே அமுக்கி விடலாம் என்ற எண்ணம் தம்பிக்கும் தம்பி மனைவிக்கும். ஆனால் வள்ளி விடலை. அந்த பணத்தை கேட்க இப்ப பணம் இல்லை என்றார்கள். அப்ப சரி, வீட்டை பிரிக்கும் போது அந்த பணத்திற்கு ஈடாக கால்வாசி உங்க உங்க பங்கை எங்களுக்கே கொடுக்கணும் என்றாள். அது எப்படி முடியும் என்று தம்பி கேட்க, சரி நீங்க முக்கால் பங்கை எடுத்துக்குங்க என்றாள் தம்பி மனைவி. என்னடி இப்படி சொல்லிட்ட என்று கணவன் கேட்க, அட விடுங்க, பூமதி பொம்பளை புள்ள கட்டி கொடுத்துட்டா உங்க அண்ணன் அண்ணி காலத்துக்கு பிறகு ஏதோ கொஞ்சமாக பூமதி கிட்ட காசை கொடுத்துட்டு நாமளே முழு வீட்டையும் எடுத்துக்கலாம் என்றாள். அதுவும் சரிதான் என்று விட்டுவிட்டார்கள். அவர்களுக்கு தோதாக பூமதி அம்மா அப்பாவும் இறந்த பிறகு அந்த முழு வீட்டையும் அவர்கள்தான் புழங்கினார்கள். பூமதியும் வீடு தானே, தேஞ்சா போக போகுது, அவங்களும் தம்பி தங்கச்சிகள் தானே என்று விட்டுவிட்டாள். அவர்கள் ஆசைப்பட்டபடி வீடு முழுசா அவர்களுக்கே வந்துவிட்டதே இவ் என்று இவ்வளவு நாட்கள் அவர்கள் வீட்டை பற்றி கவலைப்படாமல் இருந்தார்கள். இப்ப திடீரென பூமதி வீட்டை விற்கப் போறேன் என்பதை விட அப்பச்சி தான் வாங்கப் போகிறார் என்பதுதான் இப்ப பெரும் அதிர்ச்சி. வேற யாராவது வாங்குவதாக இருந்தால் சண்டை போட்டு அவர்களை மிரட்டி விரட்டி இருப்பார்கள். அப்பச்சி கிட்ட அப்படியெல்லாம் பேச முடியாது. இன்னும் ஒரு வாரத்தில் வீட்டை அவர் வாங்கிவிட்டால் குறுக்கே சுவர் வைத்து அடைத்து விடுவார். அப்புறம் இந்த வீட்டிற்குள் அவர்கள் இருக்க முடியாது. வீட்டை விட்டு வெளியே போய்த்தான் ஆகணும். சொந்த வீட்டை வச்சுக்கிட்டு வெளியே போய் வாடகைக்கு இருக்க முடியுமா? பூமதி வந்ததும் வெட்டவா குத்தவா என்பது போல்தான் பார்த்தார்கள் சித்தியும் சித்தப்பாவும். ஏண்டி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம வீட்டை வித்திருப்ப என்று சித்தி கேட்க பூமதி பேசாமல் இருந்தாள். என்னடி, நான் கேட்கறது உன் காதுல விழுகுதா இல்லையா என்று சித்தி கேட்க, உனக்கு எதுக்கு பணம் என்று சித்தப்பா கேட்க அப்போதும் அமைதியாகத்தான் இருந்தாள். பூமதி, கேட்கறது காதுல விழுகுதா இல்லையா? உனக்கு பணம் எதுக்கு என்று அப்பத்தா கேட்க, அப்பத்தா, மச்சானுக்கு அமெரிக்கா போய் படிக்க சீட்டு கிடச்சிருக்கு. படிக்க பத்து பைசா செலவு இல்லை, ஸ்காலர்ஷிப்பில் படிக்கலாமா. ஆனால் அங்கே போய் தங்க சாப்பிட ஒரு வருஷத்துக்கு இருபது லட்சம் வேணுமாம். முதல் ஒரு வருடம் மட்டும் நாம் செலவு பண்ணணுமாம். ரெண்டாவது வருடம் அங்கேயே வேலை கொடுத்துருவாங்களாம். அதனால் சம்பளம் வருமாம். மச்சான் என்கிட்ட சொல்லலை, அங்கே போய் படிக்க பணம் அதிகமாக செலவு ஆகும்னு வேண்டாம்னு தான் சொன்னாங்க. இந்த இருபது லட்சத்துக்கு யோசித்து போகாமல் விட்டுட்டா நல்ல எதிர்காலம் போயிடும். அதனால தான் விற்க போறேன் என்றாள். நினைச்சேன் நினைச்சேன் அந்த பைய பத்து நாள் இங்கே வந்து டேரா போடும்போதே எனக்கு சந்தேகம்தான். என்னடா நாலு வருஷமாக வராதவன் வந்தாலும் ஒரு நாளைக்கு மேலே தங்காதவன் இப்போ இங்கே வந்து டேரா போடுறானேன்னு நினைச்சேன், சந்தேகப்பட்டேன். ம் சவத்தத்தோலை காட்டி மயக்கப்பட்டு போயிட்டான்ல. இவளும் குடியிருக்கிற வீட்டை விற்கிற அளவு போயிட்டான்ல. நல்லா தான் மயக்கி வச்சிருக்கிறான் இவளை. இவளும் அவன் போடுற தாளத்துக்கெல்லாம் ஆடுறா என்றதும், ஏதோ பாருடா சின்னமனே, உன் பொண்டாட்டியை பார்த்து பேசச் சொல்லு. வார்த்தை வித்தியாசமாக வருது. பொம்பளை பிள்ளைய பேசுறதுக்கு ஒரு வரமுறை வேணும். வாய்க்கு வந்ததை பேசக்கூடாது என்று அதட்டிய அப்பத்தா என்று, பூமதி, இதை சக்தி இருக்கும்போதே நீ சொல்லியிருந்தா நான் அவங்கிட்ட பேசியிருப்பேன். இது உனக்கு சொந்தமான வீடு, உனக்கும் உன் புருஷனுக்கும் தான் சொந்தம். என்ன ஒன்று, அவன் இருக்கும்போதே சொல்லியிருந்தா நம்ம சொந்தக்காரங்க பத்து பேரை வச்சு எளிமையாக நம்ம ஊர் கோவிலில் கல்யாணத்தை முடிச்சுட்டு அவன் வெளிநாட்டுக்கு போய் படிக்கட்டும். நீ எப்பவும் போல இரு. அவன் படிப்பு முடிஞ்சு வந்து உன்னை கூட்டி போகட்டும். என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்போ எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். எப்பவும் ஒன்றும் கெட்டு போகலை. சக்திவேலிடம் சொல்லி வரச் சொல்லு, நான் முகூர்த்தம் குறிக்கிறேன். வந்து கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு போகட்டும். அதை விட்டுட்டு இப்போ நீ வீட்டை விற்று பணம் கொடுத்தா நாளைக்கு அவன் வேற யாரையாவது கட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது சொல்லு? நம்ம வீட்டு சொத்தை அனுபவிக்கிறவன் நம்ம குடும்பத்தை சேர்ந்தவனா இருக்கணும். யாரோ ஒருத்தனுக்காக கொடுக்க முடியாது என்றார் அப்பத்தா.
அவர் ஒன்றும் யாரோ ஒருத்தர் இல்லை, என்னோட மாமா மகன் மச்சான் என்றதும் அப்படி போடுடி என் சமத்தி என்ற குரல் கேட்க திரும்பி பார்த்த பூமதி அரண்டு போனாள். அங்கே நின்றது அவள் அத்தை சுப்புத்தாயி, கூடவே அவர் மகன் குணசீலன். வாங்கத்தாச்சி வாங்க, இந்த அநியாயத்தை கேளுங்க. இந்த வீட்டில் பிறந்தவங்க நீங்கள், உங்கள் மகனுக்கு வேணும்னு இவ கேட்டிருந்தா பரவாயில்லை. ஆத்தா வீட்டு சொத்து உரிமை இருக்கு, நாளைக்கு அவளுக்கு புருஷனா வரப்போறவன்னு கொடுக்கலாம். அட விடுங்க, கல்யாணம் பண்ணாமல் கொடுக்கறதா இருந்தாலும் உங்கள் மகன்னா கொடுக்கலாம். ஏன்னா நாளைக்கு இவளை கல்யாணம் பண்ணலைன்னா நாங்கள் உங்ககிட்ட நியாயம் கேட்கலாம். நீங்களும் நம்ம தம்பி மகள் மகன் தம்பி மகள் மகன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு தட்டி கேட்பீங்க. இவ அந்த அனாதை பயலுக்கு நம்ம வீட்டு சொத்தை விற்று படிக்க அனுப்புகிறாளாம். அஞ்சு வருஷம் ஓடா தேஞ்சு வேலை பார்த்து அவனுக்கு பணம் அனுப்பினான். சரி போய் தொலையுதுன்னு விட்டுட்டோம். அவ உழைப்பு அவ யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கட்டும், அப்படி கொடுத்துட்டு போறான்னு விட்டுட்டோம். இப்போ நம்ம குடும்ப சொத்தை குடியிருக்கிற வீட்டை விற்று அவனுக்கு கொடுக்க போறாளாம் என்று சித்தி சித்திகாரி நாத்தனாரை பஞ்சாயத்துக்கு கூப்பிட, சும்மாவே ஆடும் சாமி சுப்புத்தாயி இப்போ கொட்டை கொட்டவும் சாமி ஆடி விட்டார். அன்னைக்கே நான் சொன்னேன், நீ உயிரோடு இருக்கும்போது வீட்டை மகன்களுக்கு பிரித்து கொடுக்காத அப்படின்னு சொன்னேன். நீ கேட்டியா? கேட்கல. இப்போ பாரு, நம்ம வீட்டை எவனோ ஒருத்தனுக்கு விற்று கொடுக்க போறாளாம். எப்படி கொடுக்குறான்னு நானும் பார்க்குறேன். பத்து நாள் அந்த பையன் நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு இவளோட சரசமாடி இவளை மயக்கி வீட்டை வைக்கிற அளவு பண்ணியிருக்கிறான். ரெண்டு பொம்பளைங்க வீட்டில் தானே இருந்தீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா என்று சுப்புத்தாயி பேச, அடியே வாயை அடக்கி பேசு, இல்லைன்னா உன் வாயை இழுத்து வச்சு தச்சப்படுவேன். ஆமாம், என்ன பேச்சு பேசுகிற? என் பேத்தி தங்கமுடி சூதுவாது தெரியாது. அவள் ஆத்தா சாகும்போது அவள் கையை பிடிச்சி மச்சானை நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிவிட்டு போனாளாம். அதுக்காகத்தான் உழைச்சி ஓடா தேஞ்சு பணம் அனுப்புகிறான். அது வேற, இப்போ இப்போ நட இப்போ நடக்கிறது வேற. சரியா? தேவையில்லாமல் ரெண்டு பேரும் பேசாதீங்க. வீடு அவளோடது, யாருக்கு கொடுக்கறதுன்னு அவ தான் முடிவு பண்ணணும். சக்திவேலுக்கு பணம் கொடுக்கறதுல தப்பு இல்லை, கொடுக்கட்டும். ஆனால் நம்ம மன திருப்திக்கு அவ கழுத்தில் ஒரு தாலியை கட்டி இங்கே விட்டுட்டு போகட்டும். மற்றபடி வீடு என் பேத்தியோடது, விற்கிறதுக்கு அவளுக்கு முழு உரிமையும் இருக்கு. தேவையில்லாமல் நீங்கள் நாட்டாம பண்ணாதீங்க என்றார் அப்பத்தான். பார்த்தீங்களா அத்தாச்சி உங்கள் அம்மா பேசுகிறத? இந்த குட்டி இந்த அளவு மாறிப்போக உங்கள் அம்மா தான் காரணம். இப்போ செட்டியார் வீட்டை வாங்கி அடைச்சிட்டா நாங்கள் எங்கே போகிறது? அன்னைக்கு உன் அன்னைக்கு உன் அம்மா அப்பா செத்து கிடந்தப்ப பார்க்க பண்ண என் புருஷன் வேணும், அப்போ வீட்டை அவங்களுக்கு கொடுப்பியா இப்போ என்றார் சித்தி.